எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அட்டகாசமான வாழைப்பூ வடை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாழைப்பூ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு வாழைப்பூ உருவி உள்ளே உள்ள அந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச கடலை பருப்புங்க, அதை ஆட் பண்ணுறேன். இப்போ வாழைப்பூவையும் நல்லா கழுவிட்டு அதோட ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. இந்த பொட்டுக்கடலை போடுறனால இன்னும் உங்களுக்கு டேஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். தேவையான அளவு சோம்பு, காரத்துக்கு ஏற்ற ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய், அவ்வளோதாங்க. இதை கரகரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. தெரியுதா பருப்பு அங்கங்கே கிடக்கிறது? அவ்வளோதான்.
இதோட நல்லா ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, தேவையான உப்பு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு வடைக்கு தேவையான மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. இப்போ
ஸ்டவ்வை ஆன் பண்ணி பாத்திரத்தை ஹீட் பண்ணி தேவையான அளவு எண்ணெய் விடுங்க. நம்மளோட வடை மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் விடுங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுன்னே தட்டி வச்சுருக்க வடையை ஒவ்வொன்றா உள்ளே விடுங்க. பார்த்து கவனமாக விடுங்க, இல்லைன்னா மேலே தெரிச்சிரும். பாருங்கள், நான் தட்டி வச்ச எல்லா வடையும் உள்ளே விடுறேன். நல்லா வெந்து வருது. வெந்து வந்தோடனே அதுவே மேலே எந்திரி மேலே வரும், மேலே எந்திரிச்சு வரும். பாருங்களேன், பிரி மேலே வந்தால் வந்துருச்சா? இந்த மாதிரி ஒவ்வொன்றா பெரட்டி பெரட்டி விட்டுட்டு நல்லா வெந்த உடனே பக்குவமாக எடுங்க. எண்ணெய் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்தது தெரியுதா? அந்த சலசலப்பு அடங்குதா? அவ்வளோதாங்க, வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிற மிச்சமாவையும் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வாழைப்பூ வடை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தை இருந்தாங்கன்னா அடிக்கடி செஞ்சு கொடுங்க. உண்மையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த வடை.
கண்டிப்பாக வீட்டில் ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி இந்த வடையை நீங்கள் செஞ்சு பார்ப்பீங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Traditional vlog subscribe பண்ணுங்கள். Thank you.